Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஒரு வழியாக இபிஎஸ்ஐ லாக் செய்த பாஜக தலைவர்கள். அப்ப ஓபிஎஸ் சசிகலாவின் நிலைதான் என்ன? தமிழக சட்டப்பேரவை தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள போதிலும் அதற்கான கொதிநிலை தமிழகத்தில் எப்பொழுதோ தொடங்கிவிட்டது. இந்த சூழ்நிலையில் இபிஎஸ் கடந்த சில நாட்களாக தனது பேச்சின் மாடுலேஷனை முற்றிலுமாக மாற்றியுள்ளார். திமுக அரசை சகட்டுமேனிக்கு விளாசியுள்ள அவர் முதலமைச்சர் ஸ்டாலினை NerukkuNer விவாதத்திற்கு அழைத்துள்ளார். இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்ததில் சில தகவல்கள் வெளிவந்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக அறிவித்திருந்தார் இபிஎஸ். ஆனால் அவரால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. கொங்கு மண்டல தளபதிகள் தொடர்ந்து பிரச்சினைகள் எழுப்பவும் பாஜக தலைவர்கள் போட்டு லாக் செய்யவும் இபிஎஸ் ஒரு முடிவுக்கு வந்து விட்டாராம். இதன் விளைவுகள் வெளிப்படையாகவே சில நாட்களாக தெரிகின்றன. ஏனென்றால் எஸ்பி வேலுமணியின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இபிஎஸ் மகாராஷ்டிர ஆளுநரும் தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் எம்பியுமான சிபி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சென்னையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகி இல்ல திருமண நிகழ்ச்சியிலும் இபிஎஸ்ஐ பாஜக தலைவர்கள் சந்தித்ததாக தகவல் வெளியானது. அதன் பின்னர்தான் இபிஎஸ் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டுள்ளார். பாஜக கூட்டணியில் இருந்தபோது தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில்தான் ஆட்சி நடத்தியதாக கூறியுள்ள இபிஎஸ், நீட் கொண்டு வந்த காங்கிரசுடன் திமுக கைகோர்த்துள்ளதாகவும் பிஎம்ஸ்ரீ திட்டத்தை ஆதரிப்பதாக கூறிவிட்டு தற்பொழுது திமுக நாடகமாடுவதாகவும் பொம்மை அரசை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடத்தி வருவதாகவும் கடுமையாக சாடியுள்ளார். அது மட்டுமல்லாமல் எப்போதும் இல்லாத அளவில் உச்சகட்ட கோபத்தில் பேசியுள்ள இபிஎஸ் ஸ்டாலின் தன்னுடன் நேரடியாக விவாதிக்க தயாரா என்றும் சவால் விடுத்துள்ளார். இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. என்னவென்றால் பாஜகவுடன் கூட்டணி வைத்த போதிலும் தமிழக நலன்களை விட்டுக் கொடுத்ததில்லை என இபிஎஸ் கூறியுள்ளார். இதில் ஒன்று புலப்படுவதாக கூறும் அரசியல் நோக்கர்கள், பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் தான் தமிழக நலனை எந்த காலத்திலும் விட்டுக் கொடுத்ததில்லை என உறுதிப்படுத்த தெரிவித்துள்ள இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதில் தவறில்லை என்பதை சூசகமாக தெரிவித்துள்ளதாகவே கூறுகின்றனர். எனவே பாஜக தலைவர்கள் இபிஎஸ்ஐ லாக் செய்து வழிக்கு வர வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இபிஎஸும் எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவை எப்படியும் இபிஎஸ் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று ஓபிஎஸ், சசிகலா ஒரு புறம் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இதற்காக டிடிவி தினகரனை வைத்து பாஜக மூலம் அவர்கள் காய்களை நகர்த்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது.
பாஜகவும் இபிஎஸும் சசிகலாவையும் வைத்து ஒரு ஆட்டத்தை ஆட நினைத்ததாகவும், ஆனால் மேலிடம் அதை விரும்பாததால் தற்பொழுது இபிஎஸ் எவ்வளவோ மேல் என்று நினைத்து அவர் பக்கமே திரும்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஓபிஎஸ் சசிகலாவின் கதி என்ன என்றுதான் தெரியவில்லை என்ற கேள்வி அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியிலும் எழுந்துள்ளது. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.